வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் தருவையில் நிற்கிறாங்க. தருவையில் நமக்கு சூப்பரான ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம். சைட்டு முன்னாடியே நம்ம திருநெல்வேலி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வந்து நிற்கிது பாருங்கள். கஸ்டமர்லாம் இறங்குறாங்க பாருங்கள். இதை நம்ம சைட்டு முன்னாடியே வந்து நிற்கிது, பார்த்துக்கோங்க. பஸ் வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. வாங்க சைட்டை போய் பார்ப்போம். மொத்தம் 500 பிளாட் விற்பனைக்கு இருக்குது. எல்லாமே 2.75 சென்ட் தான். கஷ்டப்பட்ட மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள்லாம் சொந்தமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இடம் வாங்கினதுக்காண்டி போட்டிருக்காங்க. பார்த்துக்கோங்க, எல்லாமே 2.75 சென்ட் தான். ஒரு பிளாட்டே 5 லட்ச ரூபா தான். 5 லட்சம், 5.5 லட்சம், 6 லட்சம், 6.75 லட்சம், நாலு ஸ்பேஸாக பிரிஞ்சு வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த பேஸில் வேணாலும் உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. எல்லாமே தார் ரோடு போட்டிருக்காங்க. மின்சார வசதியெல்லாம் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டுலாம் இருக்குங்க. இங்கே பேங்க் லோன்லாம் ஈஸியாக கிடைக்கும். வீடு கட்டணும்னா நாளைக்கு லோனுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. உள்ளே சைட்டுக்குள்ளேயே ஒரு அஞ்சு வீடெல்லாம் இருக்குது. வீடு வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். சோஹோ ஐடி கம்பெனிக்கும் சைட்டுக்கும் நமக்கு 5ஏ நிமிஷத்தில் நீங்கள் வந்துடலாம். சோஹோ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற நண்பர்களுக்கு இடம் வேணுமா, வீடு வேணுமா, உடனே ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்ம தருவை ரோட்டில் இருக்க தருவை, முன்னீர்பள்ளம், ஆரைக்குளம், பத்தமடை, அம்பாசமுத்திரம், சேர்மாதி மக்கள்லாம் உங்களுக்கு பக்கங்க. 10 நிமிஷத்துல நீங்கள் வந்துடலாம். அங்கே யாராவது இடம் வேணும், நண்பர்களுக்கு சொந்தக்காரங்க இடம் வேணும்னா ஷேர் பண்ணுங்கள். மொத்தம் 500 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குங்க. எல்லாமே 2.75 சென்ட், டிடிசிபி அப்ரூவ்டு. ஒரு பிளாட் விலை 5 லட்ச ரூபா, 5.5 லட்ச ரூபா, 6.75 லட்ச ரூபா. சூப்பரான சைட்டுங்க. நம்ம தருவை பக்க ஸ்பெஷல் என்னென்னா எஃப்எக்ஸ் பாலிடெக்னிக் இருக்குது பாருங்கள். எஃப்எக்ஸ் பாலிடெக்னிக் தருவை பார்த்துக்கோங்க. எஜுகேஷன் இருக்குது. மேற்கு புறவழிச்சாலை அடிக்கடி வீடியோ போடுவோம், பார்த்துக்கோங்க. மேற்கு புறவழிச்சாலை வேலை நடைபெற்று கொண்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. வேலை நடைபெற்று பார்த்துக்கோங்க. ரேட்டு கூடும். மேற்கு புறவழிச்சாலை வந்தோடனே ரேட்டு கூடும். அடுத்த வீடியோவில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. தருவை ஸ்பெஷல் என்ன பாருங்கள். தருவை ஸ்பெஷல் சோஹோ IT company இருக்குது, பார்த்துக்கோங்க. சோஹோ ஐடி கம்பெனிலேருந்து 5ஏ நிமிஷம் நம்ம சைட்டுக்கு போயிடலாம். சோஹோ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு இடம் வேணுமா, வீடு வேணுமா, ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். ஒரு பிளாட் விலையை 5 லட்ச ரூபா, டிடிசிபி அப்ரூவ்டு. உங்கள் சோஹோ ஐடி கம்பெனிலேருந்து 5 நிமிஷத்துலேயே நீங்கள் அந்த சைட்டுக்கு போயிடலாம்.